வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து நம்மளால சொல்லப்படுகிறது. வீடு புகுந்து உதயநிதியை கையும் களவுமாக தூக்க போகின்ற டெல்லி மேலிடம் உண்மைதானா ப்ரோ அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவா பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் நாடாளக்கூடிய தொகுதிகள் மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் வீடு புகுந்து உதயநிதியை அதிரடியாக கைது செய்து இருக்கிறார்கள் டெல்லி மேலிடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறீங்களே ப்ரோ, அது வந்து நடக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் உறுதியாகவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தென்படுகிறது அப்படின்னு நம்மளால வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான ஒரு ஒரு விதமான செயல்பாடுகளுமே உதயநிதியை நோக்கிய நகர்வுகளே வந்து பார்த்தீங்கன்னா நகர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வீடு புகுந்து உதயநிதியை கையும் களவுமாக பிடிக்க பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே உதயநிதி ஸ்டாலின், ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒன் ஆஃப் the best மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா அழைக்கப்படுகிறார். ஸோ நிச்சயமாக அப்பேற்பட்ட உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமாக தூக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா அப்படின்றதையும் நம்ம கம்பல்சரி பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் ஒரு ஒரு விதமான தேர்தல் முடிவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேரை, ஒரு சில பேரை வந்து திருப்திப்படுத்தக்கூடிய தேர்தல் முடிவுகளா நிச்சயமாக இருக்கக்கூடும் என்று நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. ஸோ எப்படி பார்த்தாலுமே டெஃபினெட்லி கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியுது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் அப்படின்றது சுத்தமாக வந்து கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. என்ன விதமான விஷயங்கள் அப்படின்றது நடைபெறப் போகிறது அப்படின்றது இங்கே ரொம்பவே பெரும் திருப்பமாக வந்து இருக்கலாம். எப்படி பார்த்தாலுமே சரி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் பரவலாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நண்பர்களே, அந்த நிலைமைகள் அனைத்தும் வந்து பார்த்தீங்கன்னா மாறப்பெறுவதற்கு வாய்ப்பு மற்றும் சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடும் என்று நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போ வீடு புகுந்து கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் எதனை நோக்கிய நகர்வுகள் அது எடுக்கப் போகிறது என்பதை நாம் தொடர்ந்து பொறுத்திருந்து பார்க்கலாம்.